அன்பின் உள்ளங்களை, ஒருத்தன் வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னா அவனுக்கு அறிவு இருந்தா மாத்திரம் பத்தாது, அறிவோடு சேர்த்து அவனுக்கு ஞானமும் இருக்கணும். ஆக ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில வெற்றி அடைவதற்கு இந்த இரண்டும் மிக மிக முக்கியமானவை, அறிவு, ஞானம். இந்த ரெண்டுத்தையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தன்னுடைய இரத்தத்தின் மூலமாக விடுதலை கொடுத்த வேளையிலேயே கொடுத்து விட்டார் அப்படின்னு இன்னைக்கு மொத வாசகத்துல பவுல் அப்போஸ்தலன் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தின் மூலமாக நமக்கு அறிவுரையாக சொல்லிக் கொடுக்கிறாரு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இந்த உலகத்தை தன்னுடைய இரத்தத்தால மீட்டெடுத்த பொழுதே அந்த இரத்தத்தின் வல்லமை கொண்டு அவரு நம்ம அத்தனை பேருக்கும் ஞானத்தையும் அறிவையும் நிறைவாக கொடுத்திருக்கிறார், நம்முடைய விடுதலை வாழ்வுக்காக, வெற்றியின் வாழ்வுக்காக. ஆகவே இப்போ நம்முடைய வாழ்க்கையின் வெற்றி எங்க இருக்கிறது அப்படின்னு சொன்னா அது நம்முடைய கரத்தில், கரங்களில் தான் இருக்கிறது. இந்த கரங்களில் இருப்பது என்ன? ஆண்டவராகிய கடவுள் நமக்கென்று கொடுத்திருக்கக்கூடிய அறிவும் ஞானமும் ஆகும். இவை இரண்டத்தையும் நாம கரெக்டா பயன்படுத்திக்கிட்டாலே போதும், நம்ம வாழ்க்கை வெற்றியின் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ளும். ஆமென்.